ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to our channel Nabi's Info. நீங்கள் யூஸ் பண்ணுற மிக்ஸி மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேப்பர் வந்து போட்டு பாருங்கள். அது ஏன் எதுக்காக பேப்பர் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் காமிச்சிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. இப்போ உங்கள் டிப் ஒன்று என்னென்னு பார்த்துடலாம். டிப் ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா சோப்பு பற்றி தாங்க. நம்ம வெளியே குழந்தைங்களை கொண்டு போதும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய சோப்பும் எடுத்துன்னு போக முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹேண்ட் வாஷும் பேக்கில் வச்சுன்னு சுற்ற முடியாது. அதுக்காக இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. சோப்பு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வந்து சின்ன கொஞ்சம் போல் வந்து துருவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் போல் துருவி எடுத்தாலே போதுங்க. ஒரு மூணு நாளைக்கு இது வந்து ஹேண்ட் வாஷாக யூஸ் பண்ணலாங்க. அது எப்படின்னு பார்க்கலாம் பாருங்கள். இப்போ நான் இந்த அளவுக்கு சோப்பு வந்து துருவி எடுத்திருக்கேங்க. இதை பார்த்தீங்கன்னா ஒரு டிஷ்யூ பேப்பரில் வச்சு நல்லா வந்து லப்பர் பேண்ட் போட்டு ஒன்று சுற்றி வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா சாதாரண நியூஸ் பேப்பர் இருந்துச்சுன்னா கூட நியூஸ் பேப்பரில் வச்சு இந்த சோப்பை வந்து வச்சு பேக் பண்ணிக்கோங்க. இந்த சோப் பார்த்திங்கன்னா வெளியே நம்ம குழந்தைங்களும் போகும்போதும் சரி, அப்படி இல்லைன்னா நம்ம தனியாக கூட போகும்போதும் சரிங்க, நமக்கு ஹேண்ட் வாஷ்க்கும் ஃபேஸ் வாஷ்க்கும் பார்த்திங்கன்னா சோப்பை வந்து தேவைப்படுங்க. அந்த நேரத்தில் நம்ம சோப்பை வெளியே போய் வாங்கின்னு இருக்காமல் நம்ம கையில் இருக்கிற இந்த சோப்பு தூளை வச்சு நம்ம வந்து அந்த அந்த நாளை பார்த்திங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணிடலாங்க. இப்போ கையில் பார்த்திங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு கொஞ்சம் போல் தான் சோப்பு எடுத்திருக்கேன். இதில் லைட்டாக வந்து தண்ணியை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கையை வந்து வாஷ் பண்ணி பாருங்கள். ரொம்ப அதிகமாக நுர வருங்க. இந்த மாதிரி செய்யும்போது நம்ம ஹேண்ட்பேக்லும் பார்த்திங்கன்னா இடமும் அதிகமாக மிச்சமாகும். அதே நேரத்தில் ரொம்ப ஹைஜீனிக்காக ஃபேஸு அதன் பிறகு கைகாலெலாம் வாஷ் பண்ண மாதிரியே கூட இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா கேரட் பற்றினதாங்க. கேரட்டை கத்தியால் வச்சு சீவும் போதும் பார்த்தீங்கன்னா அல்லது பீலர் வச்சு சீவும் போதும் ரொம்ப அதிகமாக கேரட் வந்து வேஸ்ட் ஆகுங்க. அது மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி வச்சு தேய்ச்சி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த மேலாக இருக்கிற அந்த தோல் மட்டும்தாங்க நமக்கு எடுத்துகிட்டு வரும். கேரட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக நமக்கு வேஸ்ட் ஆகாது. கேரட்டும் சீக்கிரமாகவே க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா மிக்சியை பற்றி தாங்க. நாம் யூஸ் பண்ணுற மிக்சியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போல் வந்து பேப்பர் வந்து போட்டு பாருங்கள். அது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. நம்ம மிக்ஸி யூஸ் பண்ணிவிட்டு அதன் பிறகு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு தேய்க்கும் போது சரி, அப்படி இல்லை ஸ்ட்ரெயினரை வச்சு தேய்க்கும் போது அது மேலாக இருக்கிற பார்த்திங்கன்னா ஸ்க்ராச்சஸ் எல்லாம் விழுந்த மாதிரி ஆகிடுங்க. அது மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்காக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு கிண்ணம் ஒன்று எடுத்திருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பர் இருக்குது இல்லைங்களா, இதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக வந்து இந்த மாதிரி வந்து போட்டுக்கோங்க. நல்லா நைஸாக சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி வந்து நியூஸ் பேப்பர் ஆக்கி போட்டுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போல் வந்து விம்ஜெல் வந்து சேர்க்க போகிறாங்க. விம்ஜெல் லைட்டாக சேர்த்தாலே போதுங்க. ஏன்னா நியூஸ் பேப்பரே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்க்ரப்பராக நமக்கு பயன்படும். கூடவே பார்த்திங்கன்னா தண்ணியும் சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்துட்டு இப்போ இந்த ஊறி இருக்கிற நியூஸ் பேப்பர் எடுத்து அந்த மிக்ஸி ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி மிக்ஸி ஃபுல்லாக க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா மிக்சியில் பார்த்திங்கன்னா அதிகமாக கிராச்சஸ் எல்லாம் விழவே செய்யாதுங்க. இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம மிக்ஸி எப்பவும் வாங்குற புது மிக்ஸி போலவே நல்லா புதுசாக இருக்குங்க.
அதே மாதிரி இந்த நியூஸ் பேப்பர் வச்சு நம்ம இந்த மிக்ஸி பூரா தொடச்சி இருக்கும்போது பார்த்திங்கன்னா இதில் இருக்கிற அழுகு பார்த்திங்கன்னா நல்லா அழுத்தி தேய்ச்சி எடுக்க வேண்டிய அவசியம்லாம் இருக்காதுங்க. ஏன்னா நம்ம யூஸ் பண்ணுற நியூஸ் பேப்பரை பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்க்ரப்பராக நமக்கு வந்து வே வேலை செய்யுங்க. அதிகமாக ஸ்டெயின் பண்ணி எல்லாத்தையும் தொடச்சி எடுக்க வேண்டிய அவசியம்லாம் இருக்கவே இருக்காதுங்க. சும்மா லைட்டாக இந்த மாதிரி வந்து தொடச்சி எடுத்தாலே போதுங்க. மிக்ஸி ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிடலாம். நல்லாவே க்ளீன் பண்ண பிறகு ஒரு காட்டன் துணியை வச்சு இது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணும்போது மிக்சியில் பார்த்திங்கன்னா கிராச்சஸ் அதிகமாக விழாதுங்க. மிக்சியும் பார்த்திங்கன்னா நல்லா பளபளன்னு இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், நியூஸ் பேப்பரில் வச்சு எல்லாமே பார்த்திங்கன்னா இதை க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ காட்டன் துணியை வச்சு அழ அழகாக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க, சிம்பிளாக நல்ல கிராச்சஸ் எதுவுமே இல்லாமல் மிக்சியை பார்த்திங்கன்னா சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதில் எனக்கு ஒரு சின்ன சந்தோஷம். நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் எங்கேருந்து பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு வேறு எதுக்காகவும் இல்லை. இப்போ பாருங்கள், மிக்ஸி ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணியாச்சு இல்லைங்களா. இப்போது இப்போ வர மிக்சிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வயிறு பார்த்தீங்கன்னா ஃபோல்ட் பண்ணி வைக்கிறதுக்கு இடமே இருக்காதுங்க. அதுக்கும் ஒரு ஐடியா சொல்கிறேன் பாருங்கள். இந்த மிக்சியோட ஃப்ளக்கும் பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பரை வச்சு அழகாக வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. நம்ம நார் வச்சு தேய்ச்சா கூட அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் அது வயிறு உள்ளே போய் இறங்கிட்டு ஷாக் அடிக்குமோ என்ற பயம் இருக்குங்க. ஆனால் நியூஸ் பேப்பர் வச்சு தேய்க்கும் போது அந்த பயம்லாம் கொஞ்சமும் இருக்கவே செய்யாதுங்க. ஏன்னா நியூஸ் பேப்பரில் பார்த்தீங்கன்னா மொத்த தண்ணியை இழுத்துக்கும். வெறும் நியூஸ் பேப்பர் வச்சு தான் நம்ம இதை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கோம். பாருங்கள், வயரும் பார்த்தீங்கன்னா சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. அதே மாதிரி இந்த வயர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீளமாக இருக்குது இல்லைங்களா. இதை வந்து இந்த மாதிரி உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த ஃப்ளக் பாயிண்ட் தேவையோ அந்த அளவுக்கு வயரை மட்டும் மீதி விட்டுருங்க. மீதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து அழகாக சுட்டிக்குங்க. சுருட்டிட்டு இதில் பார்த்தீங்கன்னா செல்லோடேப் இருக்குது இல்லைங்களா, அழகாக போட்டு ஒட்டி விட்டுருங்க. இது மாதிரி ஒட்டும்போது பார்த்தீங்கன்னா வயர் அங்கங்கே பார்த்தீங்கன்னா அசிங்கமாக இருக்காதுங்க. நமக்கு எந்த அளவுக்கு வயர் தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் ப்ளக் பாயிண்ட்க்கு தேவையான வயர் மட்டும் நம்ம விட்டுட்டு மீதி மீதி வயர் இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து செல்லோடேப் போட்டு நல்லா அழகாக வந்து சுற்றி விட்டுருங்க. ஒரே இடத்துல அசையாமல் இருக்குங்க அது. சப்போஸ் இந்த மாதிரி செல்லோடேப் உங்ககிட்ட இல்லைன்னா லப்பர் பேண்ட் ஏதாவது ஒன்று போட்டு நல்லா சுட்டி விட்டுக்குங்க. நம்ம செல்லோடேப் ஒட்டும்போது பார்த்திங்கன்னா அதிலே ஃபிட் பண்ண விட்ட மாதிரி இருக்குங்க. அதனால் செல்லோடேப் போட்டு நான் ஒட்டியிருக்கேன். இந்த மாதிரி பண்ணும்போது வயிறு எங்கேயும் அங்கேயுமா தொங்கிட்டு அசிங்கமாக இருக்காதுங்க. மிக்சியும் பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்குங்க. சூப்பராக பார்த்திங்கன்னா இந்த வயரும் பார்த்திங்கன்னா ஆர்கனைஸ் பண்ணியாச்சு பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த மீதி இருக்கிற வயரை இது மேலே வச்சுட்டு இதுக்கு ஒரு சின்னதாக ஒரு பில்லோ கவர் வந்து போட்டு விட்டுடலாங்க. நம்மக்கிட்ட பில்லோ கவர் பார்த்திங்கன்னா வேஸ்ட்டானது இருக்கவே செய்யும். அதுக்கு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு பெருசாலாம் பில்லோ கவர் வந்து தேவைப்படாதுங்க. நம்ம வேஸ்ட்டும் தூக்கி போடுற ஏதாவது ஒரு பில்லோ கவர் எடுத்துக்கோங்க. இதை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து பாதி பாதியாக வந்து ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது மேலே இருக்கிற பகுதி இந்த உள்பக்கமாக பார்த்திங்கன்னா நல்லா சொருகி விட்டுருங்க. சொருகி விட்டாலே போதும், மிக்சிக்கு தேவையான அளவு நமக்கு பில்லோ கவர் வந்து சூப்பராகவே கிடச்சிரும். இந்த மாதிரி கவர் போட்டு மிக்சியும் பார்த்திங்கன்னா சூப்பராக நீட்டாக வந்து கிச்சனில் வந்து வச்சிடலாங்க. பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக நீட்டாக இருக்குங்க.
அவ்வளோதாங்க. இந்த மிக்சிக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பராக கவரும் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறதே வச்சு ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஒன்று கொடுத்துருங்க. இப்போ வாங்க அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாம். மிக்ஸி ஜார் பார்த்திங்கன்னா ஒரு சில நேரத்தில் அப்படியே ஸ்டக்காகி நின்றுருங்க, சுத்தவே செய்யாது. அந்த நேரத்தில் இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மிக்ஸி ஜார் உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நியூஸ் பேப்பர் வந்து சேர்த்துக்குங்க. நியூஸ் பேப்பர் பார்த்தீங்கன்னா ஹார்டாக இருக்கிறதுனால எப்படி இருந்தாலும் அரை வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த முள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு லூஸாகி கிடைக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா அடிக்கடி மிக்சியை தூக்கின்னு கடைக்கு போக வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. அதே மாதிரி இந்த மாதிரி பண்ணும்போது மிக்சியும் பார்த்தீங்கன்னா மிக்ஸி ஜாரும் பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீன் ஆகிடுங்க. அந்த உள்ளே இருக்கிற மசாலா பொருளில் வாசனைலாம் வரவே செய்யாதுங்க. இந்த நியூஸ் பேப்பர் கூடவே கல்லுப்பு கூடவே பார்த்தீங்கன்னா விம் ஜெல்லும் சேர்த்துக்குங்க. கல்லுப்பு எதுக்காக சேர்க்கணும் பார்த்தீங்கன்னா மிக்ஸி ஜார் அந்த முள் இருக்கு இல்லைங்களா, அது நல்லா ஒரு ஷார்ப்னஸ் கிடைக்கும். அதனால் கல்லுப்பு சேர்த்துக்குங்க. அதன் பிறகு இது கழுவி எடுத்தாலே போதுங்க. மிக்ஸி ஜார் சூப்பராக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா சாதம் வந்து வேஸ்ட் ஆச்சுன்னா இந்த மாதிரி வந்து பயன்படுத்திக்கோங்க. வேஸ்ட்டான சாதத்தை பார்த்தீங்கன்னா சாப்பிடவே மாட்டாங்க. குழந்தைங்களுக்கு கொடுத்தா கூட வேணான்னு சொல்லிடுவாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுத்துருங்க. கண்டிப்பாக இது சாதத்தில் செஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா யாருமே சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான டிப்ஸுங்க இது. ஒரு கப் அளவுக்கு நான் சாதம் எடுத்துருக்கேங்க. அந்த ஒரு கப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் அரிசி மாவு எடுத்துருக்கேங்க. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கொர கொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணியே சேர்க்காதீங்க. ஏன்னா சாதத்தில் இருக்கிற தண்ணியே பார்த்தீங்கன்னா போதுமானதாக இருக்குங்க. தண்ணியே இல்லாமல் அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரவை பதத்துக்கு வரும் வருங்க உங்களுக்கு. இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு ரவை ரவையாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ப மீதி பண்ண சாதத்தில் பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பராக புட்டு தாங்க வந்து செஞ்சு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருந்ததுங்க. சொன்னால் நம்பவே மாட்டாங்க, இது போய் சாதத்தில் செஞ்சதான்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான டிப்ஸுங்க இது. இப்போ இதில் எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றி மாற்றியாச்சு பாருங்கள். இது எனக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் தண்ணி இல்லாத போல் இருந்தது. அதனால் பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து தண்ணி தெளிச்சுக்கிட்டேன். அதுக்கு முன்னாடி இதில் உப்பு வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு எல்லா இடத்துலையும் படபடியாக நல்லா வந்து கலந்து விட்டுக்குங்க. இல்லை தண்ணி பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி ஒரு மூணு ஸ்பூன் இருக்குங்க. அந்த அளவுக்கு வந்து தண்ணியை வந்து சூடாக்கி இதில் சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்துட்டு மறுபடியும் கையை விட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. ஏன்னா ரொம்ப அதிகமாக தண்ணி இல்லாமல் இருந்தால் கூட ச புட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காதுங்க. அதனால் லைட்டாக ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி வந்து சூடு பண்ணிவிட்டு இந்த புட்டு மாவு மிக்ஸில் பார்த்திங்கன்னா சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி கையை போட்டு நல்லா பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. சூப்பரான புட்டு மாவு பார்த்திங்கன்னா டக்குன்னு ரெடி ஆயிரும். நம்ம தனியாக வந்து புட்டு மாவு செ செஞ்சாலும் அதுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்குங்க. அதுக்கு பதிலாக சாதத்தில் வச்சு இந்த மாதிரி உதிரி உதிரியாக பார்த்திங்கன்னா புட்டு வந்து செஞ்சுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான வேலை தாங்க. ரொம்ப அதிகமாக நேரம்லாம் எடுக்காதுங்க. இப்போ இதில் இட்லி பாத்திரத்தில் வச்சு இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நான் இந்த புட்டே பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக பார்த்திங்கன்னா இந்த இட்லி எல்லாம் ஊற்றுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி மா மாடலில் வந்து போட்டு எடுத்துருக்கேங்க. இதில் பார்த்திங்கன்னா அங்கங்கே கொஞ்சம் லைட்டாக வந்து தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இது மேலே பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க புட்டு மாவு வந்து வச்சுக்கலாங்க.
புட்டு மாவு வச்சுருந்து நல்லா ஒரு அழுத்தம் கொடுங்க. அந்த இட்லி பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா அந்த த இட்லி போடுற இடத்துல அந்த குழியில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து விடுங்க. இது மாதிரி கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம இட்லி வந்து எடுக்கும் போது எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குங்க. புட்டும் எடுக்கும்போது நம்ம கிளாஸ் புட்டு குழா புட்டெல்லாம் போடுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக குழந்தைங்களுக்கு அந்த இட்லி புட்டு செஞ்சு கொடுத்த மாதிரி இருக்குங்க. இப்போ இருக்கிற எல்லா மாவும் பார்த்திங்கன்னா இதே மாதிரி வந்து ஃபில் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ மேலே மேலே பார்த்திங்கன்னா நம்ம ஈரம் பண்ண துணி தான் வந்து கீழே வச்சுருக்கோம். இது மேலே பார்த்திங்கன்னா அதை ஃபோல்ட் பண்ணி விட்டுடலாங்க. இப்போ எல்லாமே ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். இந்த மாதிரி இந்த ஈர துணியை மேலே இந்த மாதிரி வந்து ஃபோல்ட் பண்ணி விட்டுருங்க. புட்டு வந்து நல்லா வெ வெந்து வருங்க. நீங்கள் அப்படியே திறந்தே வச்சுட்டிங்கன்னா இது வந்து வறட்சி ஆகிற மாதிரி இருக்குங்க, நல்லாவே இருக்காது. அந்த அதனால் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஈர துணி இந்த மாதிரி வச்சு ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இட்லி பாத்திரத்தில் வச்சு இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ வேக வச்சு எடுத்த பிறகு பாருங்கள், இட்லி புட்டு பாருங்கள் சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க இது த சாதத்தில் செஞ்ச புட்டுன்னு சொல்லிட்டு. ரொம்ப அழகாக சின்ன சின்னதாக இதை எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க. வேணானே சொல்ல மாட்டாங்க, அந்தளவுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் உங்களுக்கு நாட்டு சர்க்கரை தேவைன்னா நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா வெள்ளை சர்க்கரை ஏதாவது ஒன்று கலந்து குழந்தைங்களுக்கு கொடுத்துருங்க. கொஞ்சம் குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக வந்து கொடுத்த மாதிரியும் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்றைக்கி ஷேர் பண்ணிக்கிற எல்லா டிப்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஒன்று கொடுத்துருங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சாதத்தில் செஞ்ச புட்டு சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம்.